உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் தமிழக வருகையால் திமுகவினர் அரண்டு போய் உள்ளனர் என்று எல் முருகன் தெரிவித்திருக்கிறார். ஜம்பம் பேசும் முதலமைச்சர் ஸ்டாலின் பயத்தில் உறைந்து போயிருப்பதாகவும் எல் முருகன் விமர்சனம் செய்திருக்கிறார். தமிழக மக்கள் சட்டசபை தேர்தலில் முடிவுரை எழுதி திமுக ஆட்சியை வீட்டிற்கு அனுப்பப் போவது உறுதி என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் தமிழக வருகையால் திமுகவினர் அரண்டு போய் உள்ளனர் என எல் முருகன் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், தற்பொழுது எல் முருகன் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார், அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் சங்கீதா. மத்திய உள்துறை அமைச்சர் amitshah அவர்களுடைய தமிழக வருகையால் ஒட்டுமொத்த திமுகவும் அரண்டு போயிருக்கிறது எனவும், எத்தனை தாக்கல் வந்தாலும் தமிழகத்தில் திமுகவை ஒன்றும் செய்ய முடியாது என ஜம்பம் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பயந்தில் உறைந்து போயிருப்பதும் தெரிவதாக மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையில், மத்திய அமைச்சர் amitshah அவர்களுடைய பேச்சால் நடுங்கி போயிருக்கக்கூடிய திமுகவினரின் பிதற்றல் பேச்சுக்களையும் அறிக்கைகளையும் பார்த்தாலுமே அனைவருக்கும் தெரிவதாகவும், திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட நாள் குறிக்கப்பட்டு விட்டதாகவும், பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி அதில் 10% கூட நிறைவேற்றாமல் வரலாறு காணாத ஊழல் செய்து மக்கள் பணத்தை கொள்ளையடித்து குடும்ப ஆட்சி நடத்தி வரக்கூடிய மு.க. ஸ்டாலின் தன்னுடைய ஆட்சியின் நாட்களை எண்ணிக்கொண்டிருப்பதாகவும் எல் முருகன் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த திமுகவினுடைய கொடூர ஆட்சியின் அவலங்களால் தமிழக மக்கள் தவித்துக் கொண்டிருப்பதாகவும், மதுபான ஊழலில் திளைத்து பல கோடி ரூபாய் மக்கள் பணத்தை சூறையாடிய தில்லி முதலமைச்சராக இருந்த திரு கெஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மிக்கு எப்படி முடிவு கட்டப்பட்டதோ அதே போன்று தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் உறுதி என சூளுரைத்திருப்பதையும் amitshah அவர்கள் சூளுரைப்பதையும் சுட்டிக்காட்டி இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். ஆட்சியில் இருக்கும் திமுக ஊழலில் திளைத்துக் கொண்டிருப்பதாகவும், டாஸ்மாக்கில் 35,000 கோடி ரூபாய்க்கும் அதிகமான ஊழல் செய்து மக்கள் பணத்தை சுரண்டி கொள்ளையடித்துக் கொண்டிருக்கக்கூடிய திமுக ஆட்சியும் தில்லி வெளியில் முறிவுக்கு வரப்போவது உறுதி எனவும், ஆம் ஆத்மி தலைவர்களைப் போலவே திமுகவினுடைய தலைவர்களும் சிறை கம்பிகளை எண்ணப்போவது உறுதி எனவும் எல் முருகன் தெரிவித்திருக்கிறார். ஏழை மக்களுக்காக மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு கொடுக்கக்கூடிய பணத்தை தமிழகத்தின் நலனுக்காக செலவு செய்யாமல் ஏழை எளிய மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காமல் தடுத்து வரக்கூடிய திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நாளை எதிர்பார்த்து தமிழக மக்கள் ஒவ்வொருவரும் காத்துக் கொண்டிருப்பதாகவும் எல் முருகன் தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். திமுக ஆட்சியில் ஏழைகள் விலைவாசி ஏற்றத்தாலும் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டும் சொல்லொன்னா துயரத்திற்கு ஆளாகி இருப்பதாகவும், அடியோடு கெட்டுப்போன சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பாலியல் சம்பவங்களால் வெளியே நடமாட முடியாமல் பெண்கள் வீட்டிற்குள்ளேயே முடங்கி போகக்கூடிய சூழல், தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் மூலமாக கரைபுரண்டு ஓடும் மதுபானம், போதைப் பொருட்களால் சீரழிவு, வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிக்கும் இளைஞர்கள் என்று திமுகவினுடைய கொடூர ஆட்சியை தினந்தோறும் தமிழக மக்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். திராவிட மாடல் என்று வீராப்பு பேசி வரக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இன்று வரை இதற்கு பதில் சொல்ல திராணி இல்லை எனவும், பாஜக எதிர்ப்பு என்ற பெயரில் பூச்சாண்டி அரசியல் செய்து வரக்கூடிய மு க ஸ்டாலினுடைய நாடகங்களை திமுக கூட்டணி கட்சித் தலைவர்கள் வேண்டுமானால் நம்பலாம் எனவும், திமுகவினுடைய போலி திராவிட மாடல் ஏமாற்று அரசியலை தமிழக மக்கள் ஒருபோதும் நம்ப போவதில்லை எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அறுபடை வீடான திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று சொல்லும் திமுக அரசுக்கு வரும் 22ஆம் தேதி நடைபெறக்கூடிய முருக பக்தர்கள் மாநாடு பதிலடி கொடுக்கும் எனவும், இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கும் பல லட்சக்கணக்கான மக்கள் திமுக அரசுக்கு முடிவுரை எழுதுவார்கள் என தெரிவித்திருக்கக்கூடிய எல் முருகன், ஒடிசா, ஹரியானா, மகாராஷ்டிரா, டில்லி வழியில் தமிழகத்திலும் பாஜக கூட்டணி வெற்றி வாகை சூடி ஆட்சியை கைப்பற்றும் என்ற ஒரு சூழலையும் இந்த அறிக்கையின் மூலமாக விடுத்திருக்கிறார். amitshah அவர்கள் கூறியதுபடி திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று தமிழக பாஜக தொண்டர்கள் ஒவ்வொருவரும் சிந்திப்போம், களப்பணியாற்றுவோம். சட்டசபை தேர்தல் வரை நமக்கு தூக்கமில்லை, வெற்றி நமதே என எழுதி தன்னுடைய அறிக்கையை நிறைவு செய்திருக்கிறார் எல் முருகன்.
amitshah தமிழகத்திற்கு வந்ததை மேற்கோள் காட்டி எல் முருகன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பான முழு விவரங்களையும் வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.